ஓம் நமோ பிரம்மண்யே தேவாய கோபிராமண ஹிதாய ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமகா. இப்பொழுது <clears throat> நமக்கெல்லாம் மிக அருகிலே வர இருக்கின்றது தை மாசத்தினுடைய மிக அற்புதமான <clears throat> பெரும் விழா, திருவிழா என்னவென்று கேட்டால் தைப்பூசம். இந்த தைப்பூசத்தை எல்லோருக்கும் தெரியும், அதை பற்றி அருமைகள் தெரியும். முருகருக்கு காவடி எடுப்பது, சாரநாத பெருமாள் திருத்தேர் நடப்பது, அதையெல்லாம் விட உலகம் புகழும் ஜோதி ராமலிங்க வள்ளலாருடைய அருட்பிரகாச சித்தி விலாகத்திலே நீங்கள் கொண்டாட இருக்கின்ற அந்த தைப்பூசத்தினுடைய மகிமை என்ன? இப்படி இந்த பூசம் மற்றும் தைப்பூச மகிமையை பற்றி நமது சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் கூறியதை இங்கே உங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். பூசத்து அன்று பூரண ஜோதியை பார்த்திடில் புண்ணிய புத்திரன் பிறக்க வழி உண்டு. இந்த பூசத்திலே உள்ள அந்த ஜோதியை பார்த்தால் நல்ல சத்தான ஞானமுள்ள தெய்வீக குழந்தை பிறக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தில் வருகின்ற நல்ல நாளிலே விரதம் இருந்து பல பேர் ஒன்றாக சேர்ந்து, அதான் சத்சங்கம், பூஜைகள், ஆராதனைகள், திருவிளக்கு பூஜைகள் ஆகியவற்றை முறையாக செய்து ஏழைகளுக்கு அபரிமிதமான அன்னதானம் அளித்து இதை தொடர்ந்து 11 மாதங்கள் கடைபிடித்து 12வது மாதமாக வருகின்ற தைப்பூசத்து அன்று தினை மாவு, செவ்வாழைப்பழம், பஞ்ச அமிர்தம் என்கின்ற பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட தானங்களுடன் இந்த விரதத்தை பூர்த்தி செய்வது சிறந்த நல் பலன்களை நிரந்தரமாக வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். சாந்தமான குடும்ப வாழ்க்கை. இப்பொழுது குடும்ப வாழ்க்கை என்பது சாந்தம் அற்றதாகத்தான் இருக்கின்றது. இது ஏழை முதல் பணக்காரர் வரை, ஆண்டி முதல் அரசன் வரை ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லோரும் கூட்டமாக இருப்பார்கள், பெரும் கூட்டமாக இருப்பார்கள், பெரிய நிலைமையில் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மனதில் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். யாரை யார் எப்படி எங்கே எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், எதை சொல்லி திசை திருப்பலாம் என்கின்ற காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படி நீங்கள் உத்தமமான குழந்தைகள் செல்வம், சாந்தமான குடும்ப வாழ்க்கை, உன்னதமான சந்ததி வேண்டும் என்று வேண்டுவோருக்கு வேண்டியதை உடனே பெற்றுத்தரும் உத்தமமான திருநாள் இந்த தைப்பூசம். இந்த பூசத்துறையார் எனும் சனீஸ்வர நாமம், பூசத்துறையார் என்பது சனீஸ்வர பகவானுக்கு உரித்தான திவ்ய நாமங்களுள் பெயர்கள் ஒன்று.
இந்த பூச நட்சத்திர நாளிலும் குறிப்பாக தைப்பூச தினத்திலும் பூச தீர்த்த துறைகளில் வழிபடுவது அதி அற்புதமான பலனை கொடுக்கும் உத்தமமான வழிபாட்டு முறை. பட்டுக்கோட்டை பேராவூரணி அருகே உள்ள விளங்குளம் ஸ்ரீ அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்திலே உள்ள தீர்த்தமானதுதான் பூச தீர்த்தம். இந்த பூசத்துறை தலங்களுள் மிக மிக முக்கியமான பிரதானமான ஒன்று. பூசச்சோறு என்று சொல் இந்த மனித உடலை குறிக்கும். சனீஸ்வர பகவான் ஆயுள்காரனாக இருக்கின்றார். தைப்பூச நாளன்று உத்தம பெண்களுக்கு சேவை செய்து முடிந்த உதவிகளை செய்வதும், வெள்ளை புடவை தரித்து வாழும் உத்தம விதவை பெண்களுக்கு உதவுவதும் பூசதேவியின் நல் அருளை பெற்றுத்தரும் என்பது நமது குருநாதரின் குருவாய் மொழி ஆகும். ஆகவே வாழ்க்கையில் பல தோல்விகளையே சந்தித்து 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 நம்பிக்கையே இல்லாமல் நம்பிக்கையை இழந்து இருப்பார்கள். தங்கள் வாழ்வை புதிய உத்வேகத்துடன் பிரம்மாண்டமான தெய்வீக ஆற்றலுடன் மறுதொடக்கம் செய்ய விரும்புவோருக்கு, மீண்டும் உற்சாகமாக எழுந்து நடப்போருக்கு, செய்ய போகின்றவர்களுக்கெல்லாம் நன்றாக கேளுங்கள், உங்கள் காரியங்கள் வெற்றி பெறும். இதற்குத்தான் தைப்பூசம் பெரும் ஒரு வரப்பிரசாதம். கடந்த கால கர்ம வினைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் அடியோடு வேரறுத்து ஒரு புதிய மனிதராக பிறக்க இப்படிப்பட்ட திருநாள் மிக மிக முக்கியமானதாகும். சரித்திர ரீதியாக பார்த்தால் பொதுவாக தைப்பூசம் என்பது ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு விசேடமாக கொண்டாடப்படும் திருநாள். ஆதிசேஷனின் அம்சமான பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டி இந்த தில்லையிலே தவம் இருந்தார்கள். அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி தை மாதம் பூச நட்சத்திரத்து அன்று இறைவன் அவர்களுக்கு தனது நடன கோலத்தை காட்டி அருளினார். வடலூர் வள்ளலார் சுவாமிகள் ஜோதி தரிசனம் காட்டிய தினம் தைப்பூசம். இன்றும் வடலூரில் இந்த திருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திரு ஞானசம்பந்த பெருமான் பூம்பாவை, அந்த பூம்பாவையை மீண்டும் உயிர் பெற செய்ய தான் அருளிய பதிகத்தின் 5வது பாடலில் மாமயிலை கபாலீச்சரம் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று கேட்டு தைப்பூச விழாவின் இந்த விழாவின் மகிமையை நமக்கெல்லாம் சுட்டி காட்டியுள்ளார். காவிரி அன்னை தன் புனிதத்தை நிலைநிறுத்த வேண்டி மேற்கொண்ட தவத்தை மெச்சி மெச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் காவிரிக்கு பெரிய ஆசியை வழங்கினார். இதன் நினைவாகவே இன்றும் தைப்பூசத்தன்று ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து ரங்கநாத பெருமாள் கொள்ளிடம் கரைக்கு எழுந்து அருளி காவேரி அன்னைக்கு அருள்பாலிக்கும் ஒரு தீர்த்தவாரி வைபவம் <clears throat> மிக விமர்சையாக நடைபெற்று வருகின்றது.
தேவகுருவான பிரகஸ்பதி குரு பகவான் தான் புனிதத்துவம் பெற வேண்டி பூச நட்சத்திரம் பௌர்ணமியும் இணைந்து வருகின்ற தைப்பூசத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவனாரை வழிபட்டார். இப்படி இத்தகைய மகத்துவம் வாய்ந்த இந்த நல்ல நாளிலே விரதம் இருந்து பல பேர் ஒன்றாக, அதுதான் கூட்டு கூட்டு சத்சங்கம் என்று சொல்கின்றோம். இப்படி பல பேர் சத்சங்கத்துடன் ஒன்று சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் திருப்புகழ் ஓதி வந்தால் உடனடியாக நல்ல சிறந்த பலன்களை நீங்கள் பெறலாம். எனவே இப்படிப்பட்ட புனித நாளிலே உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஸ்ரீ முருகப்பெருமானின் திருவடிகளிலே அப்படியே சமர்ப்பணம் செய்து வழிபடுவதால் ஒருவரது எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் நீங்குவது பஸ்மமாவதுடன் பிறவி பெரும் கடலையும் கடக்கும் பெரும் ஆற்றல் ஒன்று கிடைக்க இருக்கிறது. இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் தைப்பூசத்திற்கு நம் குரு பரம்பரையினர் சேர்ந்தவர்கள் அருளும் பூஜை முறையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். அதாவது இந்த பூஜை முறையை என்னவென்றால் தொடர்ந்து இரண்டாவது பகுதியிலே நாம் பார்த்து மகிழலாம். காரணம் நேரம் குறைவாக இருக்கிறது, கேட்பதற்கு ஆள் கம்மி. ஆகினால் தை மாத பூச நட்சத்திரம் என்று வருகின்றது என்றால் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி பூச நட்சத்திரம், அதாவது பிரீத்தி நாம யோகம் பத்திரைகரணம். இப்படி பௌர்ணமி சேர்ந்த பூச நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாளிலே நீங்கள் இப்பொழுதே தயாராகி பூசத்தினுடைய ஜோதியை மனமாறக் கண்டு பூச நட்சத்திரத்தில் பிறந்த எத்தனையோ பேர் அநேகமாக சூழ்நிலை காரணமாக தடுமாறுவார்களே தவிர இயற்கையிலே நல்குணம் படைத்தவராக தனிமையிலே தன்னை யாரென்று நிரூபித்து காக்கும், எல்லோருக்கும் காட்டும் ஒரு அற்புத தெய்வீக சக்தியை பெற்று இருப்பார்கள். இப்படிப்பட்ட பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டில் பிறப்பதற்கு கொடுத்து இருக்க வேண்டும். பூசத்திலே உடனடியாக இந்த கிரக தோஷம், இப்படி ஏழரை சனி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இப்படி நமது ஆயுளை நல்ல முறையிலே நீடிக்க வைக்கும் பிராணாயாமம், அந்த யோக சுவாசம் ஆயுளை நிர்ணயிக்கும் பருக்கை கணக்கு, அதுதான் சுவாச கணக்கு, அதை பற்றியெல்லாம் பார்ப்போம். சோகம் என்னும் துந்துபி யோகம், பிரகலாதன் பள்ளி பிராணாயாம சக்தி, இதிலெல்லாம் இவற்றையெல்லாம் கேட்டு மகிழ்வோம். தைப்பூச திருநாளை கொண்டாட தயாராக இருங்கள். இப்படி திருச்செறை சாரநாத பெருமாளிலே வைணவ திருத்தலங்களிலே எங்குமே நடைபெறாத பூச தினத்தன்று, தைப்பூச தினத்தன்று திருத்தேர் ரத உற்சவம் நடந்து தீர்த்தவாரி நடந்து கோலாகலமாக சாரநாத பெருமாளுக்கு திவ்யமான அபிஷேக திருமஞ்சன அலங்கார சேவைகள் எல்லாம் நடைபெற்று திருக்கல்யாணத்துடன் நிறைவுறும் அற்புதமான தைப்பூசத்திற்கு இப்பொழுதே தயாராகி நீங்கள் விஷ்ணுவை வணங்குபவர்கள், பெருமாளை கொண்டாடுபவர்கள் அங்கே செல்லுங்கள். சிவனை வணங்க வேண்டும் என்றால் முருகரை பிடியுங்கள். ஆனாலும் விளங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் தீர்த்தத்திலே நீராடுவது முழுமையான பலனை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணா.